குடும்ப விவகாரம் இருக்குல்ல, குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த குடும்பம் இன்னைக்கு இருந்த குடும்பத்துக்கு மாற்றமே கிடையாது. அப்படியே தானே இருக்கு. குடும்பம்னா என்னங்க? அம்மா, அப்பா, பையன், பொண்டாட்டி, மருமக, மருமகள். இதுல ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா மனித குலம்? வளர்ச்சி அடையாது. ஏன்னா இந்த துறை அப்பவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் எங்க இருக்கும்? குரான்லயே இருக்கும். குடும்ப சட்டங்கள் எங்க இருக்கு? குரான்லயே ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் இருக்கு. இது புதுசா நீங்க உட்காந்து மூளையை கசக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே கொடுத்துட்டாங்க. அப்ப குரான் சட்டங்கள்ல கை வைக்க வேண்டியதே இல்லை. குடும்ப விவரம்ல அது அப்படியே முடிஞ்சிரும். ஓகேவா? புரியுதா இல்லையா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பேக் ஆயிருச்சு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உசூல் மட்டும்தான் இருக்கு. என்ன அந்த உசூலு? அந்த ஹர்ஷர் சூறால பொருளாதாரம் வந்து ஒரே இடத்துல சுட்டிட்டு இருக்க கூடாதுன்ட்டு. அப்ப அந்த TAX சிஸ்டம் எல்லாம் இருக்குல்ல, இது எப்படி இருக்கும்? இந்த பொருளாதாரமும் இந்த TAX சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு TAX ரெண்டு வகையான TAX இருக்கா? ஒன்று direct tax, income tax, sale tax இதெல்லாம். இன்னொன்று இன்டைரக்ட் TAX. ஒரு தீப்பெட்டி வாங்கினீங்கன்னா exclusive of all taxes, petrol வாங்கினீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டாக்ஸஸ். இந்த இன்டைரக்ட் TAX தான் 75% இருக்குது. டைரக்ட் TAX ரொம்ப கம்மி. நீங்கள் அம்பானி அதிகமாக TAX கட்டுறான்னா நீங்கள் கட்டுவீங்களா? நம்ம தான் கட்டுவோம். டைரக்ட் TAX ரொம்ப கம்மி. இப்போ கன்சியூமர் தான் இங்கே ரொம்ப TAX கட்டிட்டு இருக்கான். இந்த டைரக்ட் TAX அல்ல என்ன சொல்றான்? ஏழைகளுக்கு கிடையாது. இன்டைரக்ட் TAX யாருக்கு கிடையாது? ஏழை போய் ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கினா இந்திய இஸ்லாமிக் கவர்மெண்ட்ல எவ்வளோ? 30 ரூபாய்க்கு கிடைக்கும். பணக்காரன் போய் பெட்ரோல் வாங்கினா அவனுக்கு 70 ரூபா. யாருக்கு ஜக்காத்துடைய நிசாப் இருக்குதோ, ஜக்காத்து கொடுக்குற அந்த ஸ்டேஜுக்கு மேலே இருக்கானோ அவனுக்கு தான் TAX. ஏழைக்கு டேக்ஸே கிடையாது. அவன் போய் ஒரு தீப்பெட்டி வாங்கினா அவனுக்கு 50 பைசா, பணக்காரன் போய் வாங்கினா 1 ரூபா, இவன் வெங்காயம் போய் வாங்கினா இவனுக்கு 10 ரூபா, பணக்காரன் போய் வாங்கினா 30 ரூபா. எப்படி இருக்கும்னா எப்படி இருக்கும் கவர்மெண்ட் நினைச்சு பாரு. ஏழைகளுக்கு எவ்வளவு பெரிய சொர்க்கமா இருக்கும். இந்த விதி தான் அல்லாஹ் சொல்றான்ல, செல்வம் உங்களில் செல்வந்தர்களிடையே மட்டுமே சுற்றி கொண்டிருக்க கூடாதுங்கிறதுக்காக. இப்போ வந்து அதே வந்து உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். பஞ்சமான ஒரு காலகட்டம் வந்துருச்சு. புல்லு வந்து ரோட்ல இல்லை, மேய்ச்சல் இப்போ ஆடுகளை வந்து மேய்க்க வைக்கிறதுக்கு ரோட்ல கிடையாது. ஒரு பர்டிகுலர் சில இடங்கள்ல மட்டும்தான் புல்லு முளைச்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு ரசூ இவர் என்ன பண்ணாரு, உமர் ரலியல்லாஹு உமர் என்ன பண்ணாங்க, இந்த ஏழை இந்த ஒரு ஆடு வச்சிருக்கிறவன் ரெண்டு ஆடு வச்சிருக்கிறவன்லாம் இருக்கான் பாரு, அவனையெல்லாம் கூப்பிட்டு போய் அந்த இடத்துல மேய்க்க சொல்லி விட்டுரு. யார? ஏழைகள்லாம் போய் அந்த இடத்த வந்து வேலி போட்டாங்க. இந்த புல்லு இருக்கிற அந்த பசுமையா இருக்கிற இடத்த, இந்த இடத்துல ஏழைகள் போய் விலை இது பண்ணிக்கலாம், மேய வச்சுக்கலாம் தங்களுடைய ஆடுகளை, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆடுகளை தவிரன்ட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு யாரு? அந்த காலத்து அம்பானி, இவருக்கு ஃப்ரெண்டு தானே. உமர் ரலியல்லாஹு வந்து ஆட்சியாளர்னா ஆட்சியாளருடைய பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்டு தான் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு. ஆனால் ஃப்ரெண்டு பிஸ்னஸ் மேனு எதை பார்க்குறாங்க? செல்வம் செல்வந்தர்களிடையே சுற்றக்கூடாது. இவர் புல்லு கட்டு வாங்கி போட முடியும், இவர் கீரை வாங்கி போட முடியும், இவன் 2 ரூபாய்க்கு பால் விற்கிறவன், இவன் 100 ரூபாய்க்கு புல்லு வாங்கி போட்டா இவனுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? இவன் ஃப்ரீயாக மேய்க்கட்டும், இவன் காசு போட்டு மேய்க்கட்டும். இப்படி வச்சாங்க. இதுதான் சட்டம், இதுதான் டாக்ஸிங் சிஸ்டம், இப்படி இருக்கும். இது குலஃபா ராஷிதீன்களுடைய சுன்னத்து, புரியுங்களா? இப்போ உட்கார்ந்து நாம சட்டம் இயற்றும் போது முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகள் உட்காருவாங்க. அவங்க இந்த ஒரு வசனத்தை மேல வச்சிருவாங்க. எதை கொண்டு வந்தாலும் இது கீழே இருக்கும். ஒரு ஏழை தொழில் தொடங்கணும்னா உடனே அவனுக்கு ஃபண்டு கொடுக்கப்படும், தள்ளுபடியோடவே கொடுக்கப்படும், ஜக்காத் ஃபண்ட்ல இருந்து ஃப்ரீயா கூட கொடுக்கப்படும். அதே அம்பானி அதானி தொழில் தொடங்கினா அவனுக்கு கடன் தரப்படாது. ஆல்ரெடி 5 ஃபேக்டரி வச்சிருக்கல, போய் உட்காருமா. எந்த நிலப்பகுதியை வந்து அதாவது விவசாயம் பண்ணாம ஒரு பெரிய பணக்காரன் சும்மா வச்சிருக்கானோ அதை பிடிக்கும் கவர்மெண்ட். விவசாயம் அடுத்தவங்க காட்டில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த பூமியில் கொஞ்ச நாள் இருக்கிறதுக்காக நீ வந்திருக்க, உனக்கு எதுக்கு அத்தனை இடம், அந்த இடம் கொடு. இப்போ புரியுதா ஏன் வேணாங்கிறாங்க இஸ்லாமிய கவர்மெண்ட்டுன்னு? புரியுதா இல்லையா? அந்த நிலத்தை பிடிங்கும் கவர்மெண்ட்டு, பிடுங்கி ஏழை கொடுக்கும், நீ வச்சுக்கோ, நீ விவசாயம் பண்ணிக்கோ, நீ மேலே வா, இப்படிங்கும். இது இருக்கும். அதே மாதிரி கனிமத் பொருள் கொண்டு வந்து ஏழைகளுக்கு பங்கிடப்படும். பெட்ரோலுக்கு டேக்ஸ் இருக்காது, அவங்களுக்கு இது கொடுப்பாங்க. தங்கம் வெள்ளி இதெல்லாமே என்ன ஆயிரும்? பொருள் 50 சுவர் தான் ரேட் ஏறும். இப்படி கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா ரேட்டு எப்போ ஏறும்? அப்போ 1950 தங்கம் 500 ரூபாய்க்கு வித்துச்சிங்க ஒரு பவுனு. இப்போ பாருங்களா 510 ரூபாய்க்கு போச்சு 2010 அப்படிம்போம். அவ்வளோதான் ஏறும். ஏன்னா போலி பொருளாதாரம் கிடையாது. விலை எது ஏறும் தெரியுமா? விலை பொருட்கள் ஏறும். மழை பெஞ்சது, தக்காளி அழுகி போச்சு, இந்த வருஷம் தக்காளி ரேட்டு, அடுத்த வருஷம் தக்காளி ஜாஸ்தியாக விளைஞ்சது, சரியா போயிடும். இங்க எல்லாமே ஏறிட்டு இருக்கா? எல்லாமே ஏறுதா? ஏன் ஏறுதுன்னு நமக்கு தெரியலையா? ஏன் தெரியலன்னா குரான் ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம். குரான் ஏன் ஒழுங்கா படிக்காம அதனால தான் குருட்டுத்தனமா நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம். வீடுகள் ஸ்கூல் கவர்மெண்ட் கட்டி கொடுக்கும். ஏழைகளுக்கு வீடு யார் கட்டி கொடுப்பா? கவர்மெண்ட் ஃப்ரீயாக கட்டி கொடுக்கும். ஸ்கூலு கவர்மெண்ட்டே நடத்தும். பள்ளிவாசல், கோயில், சர்ச்சு மூன்றுமே அரசாங்கம் நிர்வாகம் பண்ணும். எல்லாமே இவங்க பாதுகாப்பாங்க, அது ஃபண்டு கொடுப்பாங்க. இஸ்லாமிக் பண்டிகை எதுவுமே கிடையாது, அதெல்லாம் இது கொண்டாடாது. மக்கள் என்ன கொண்டாடுறாங்களோ கொண்டாடிட்டு போறாங்க, அவ்வளோதான். கோயிலில் திருவிழா நடத்தலாம், தேர் இழுக்கலாம், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வழிபாடு என்ன வேணாலும் செய்யலாம். சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுவோம், அவ்வளோதான். பூசணிக்காய் ரோட்டில் உடைக்காங்க, இவங்க தானே சொல்கிறாங்க.
வண்டி, ஆமா, வண்டி சொன்னாங்க. சில குற்றவியல்கள் அடிக்கப்பட்டுரும். இப்ப சாராயம் வேணான்னு முஸ்லீம் போராடுறான்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் போராடுறாங்களா? முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் நீங்க டாஸ்மாக் எதிராக போராடுறாங்க. அப்ப அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். புரியுதுங்களா? எல்லாமே மது, போதை இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆபாசம் கூடாது. விபச்சாரம் விடுதிகள் மூடப்படும். எல்லா வெப்சைட்டுகளும் பேன் செய்யப்படும். கண்ட்ரோல்டு டெக்னாலஜி கொடுக்கப்படும். அப்ப இப்படிலாம் நடந்துச்சுன்னா 10 மணிக்கு ஒருத்தன் காலையில் வேலைக்கு போனான்னா மத்தியானம் 1 மணிக்கு வந்துடலாம். அப்போ இவனுக்கு இருக்கிற ஃப்ரீ டைம் இருக்கும். இவனுக்கு மண்டை கழுவுறதுக்கு டிவி, சினிமா, டான்ஸு, கூத்து எந்த கர்மமும் இருக்காது. அவங்ககிட்ட போய் குரானை போய் உட்காந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பேசுனீங்கன்னா ஃப்ரீயாக ராகத்தாக கேட்பான். அதே மாதிரி குடியுரிமை எவனுக்குமே கிடையாது. நோ குடியுரிமை எவனுக்குமே கிடையாது. எல்லாம் அல்லாவுடைய மனிதன், எங்கே வேணாலும் வாழ்ந்துக்கோ. அதான் பேப்பர் எவனுக்குமே கிடையாது. ஏன் இவன் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி போட்டான்னா சில பகுதிகளை நல்லா டெவலப் பண்ண போறான்னு அர்த்தம். இவன் ஆசைப்பட்டு அங்கே வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் வச்சான் பார்டரு. முதல்ல டெவலப் பண்ணல, முதல்ல கோடு கிழிச்சான். இது என்னம்மா அவன் கோடு கிழிச்சிட்டு இருக்கிற அப்படிமா. ஒன்றும் இல்லடா, ஒரு செக்யூரிட்டி, உன் சேஃப்டிக்கு தான்டா அப்படிங்கிறான். என்ன மாமா சேஃப்டிக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் 4 பில்டிங் இருக்கு, இந்த பக்கம் குடிசையா இருக்குன்னா நீ வந்துடுறான். ஏ இங்க வராத நீ அப்படிங்கிறான். என்ன மாமா சேஃப்டிக்குன்னா இப்போ இப்படின்னு கேட்டா இப்படிங்கிற. அதான் வெள்ளைக்காரன் சூழ்ச்சி, தஜ்ஜாலுடைய சூழ்ச்சி. சேஃப்டிக்காக பண்ணல. செல்வம் ஒரு பக்கம் குவிய போகுது, நியூயார்க்ல குவிய போகுது, லண்டன்ல குவிய போகுது, சுவிட்சர்லாந்துல குவிய போகுது. இந்த பஞ்சப்பராரிங்களும் அங்கே வந்துருவானுங்க, என் வீட்டுக்குள்ள பூந்து சாப்பிடுவானுங்க. அதனால முதல்ல பார்டரை கிளி, முதல்ல அவன் கையில ஒரு பாஸ்போர்ட்டை கையில வையு அப்படின்னா. இப்போ எப்படின்னா ஆயிடுச்சுன்னா, இப்போ மனித குலம் இந்த போதையிலேருந்து தெளிஞ்சிருச்சு. ஏமாத்திட்டாங்க, 70 வருஷம் ஏமாந்துட்டோம். கேட்டா ஏதோ ஏதோ மக்களாட்சி அது இதுன்னா மக்களுக்கு எதிராகவே எல்லா சட்டமும் வருது. இவன் நியாயமா கேட்குறான். யாரு? அமித்ஷா. கான்ஸ்டிடியூஷன்ல எனக்கு பவர் இருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முழு மெஜாரிட்டியோட நான் ஜெயிச்சிருக்கேன். சொல்றான்ல, முழு மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்கேன், பில்லு வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், பார்லிமெண்ட்டுக்கு நீ கட்டு பண்ணுங்கிற, நீ ஒத்துக்கிட்டு தானே இத்தனை நாளா இருந்த, ஒத்துக்கோ. ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? அப்போ கான்ஸ்டிடியூஷன் இப்போ யாரும் மீற சொல்றான்? இப்போ இங்க எப்படி ஆகி போச்சுன்னா, நம்மளே எடுத்து நம்ம கட்டையில் தள்ளி சொரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி ரேட்டு ஏறாது, ஆறு நிலம் இருக்குல்ல, இதெல்லாம் மாசடையாது, பாதுகாக்கப்படும். தனியார் நிறுவனம் எதுவுமே கொடுக்கப்படாது. அப்படி ஊக்குவிச்சு அப்படிலாம் கிடையாது. சில பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், குடி தண்ணி கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு, ஆறுகள் கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு, பொல்யூஷன் கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு, இதெல்லாம் கையில் எடுத்துக்கும். பொல்யூஷன் பற்றி குரான்ல இல்லையா, ஹதீஸ்ல இல்லையா, ரசூலா எவ்வளோ சொல்லியிருக்காங்க. தேங்கி இருக்கிற தண்ணி மாசுபடுத்தாதீங்க, இதில் ஒன்று கடிக்காதீங்க, இங்கே குப்பை கொட்டாதீங்க, எவ்வளோ சொல்லிங்க. ஸ்வச் பாரத் யார் கொண்டு வந்தா? ஃபர்ஸ்ட் நபிசுல்லாஸ்லம் கொண்டு வந்தாங்களா, இன்னைக்கு இருக்கிற இவங்க கொண்டு வந்தாங்களா? இப்போ இதுதான் விஷயம். இப்போ இதெல்லாம் பண்ணப்போ இதுதான் வரும்.
புரியுதா? இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சிஸ்டம். இதுக்கு பேர் தான் ஹாக்கிமியத். இதுல வந்து இந்த கலீஃபான்னு சொல்லி ஒரு ஆளுக்கு பவர் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அந்த பார்லிமெண்ட் இருக்கும், சட்டம் எல்லாம் இந்த விதிப்படி எடுக்கும். புகாரி முஸ்லீம்ல இருந்து எடுத்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது பிரச்சனை வந்தால், இதுல ஒரு பிரச்சனை வரும்ல, எவனா ஒருத்தன் குரான் ஹதீஸ் வளைச்சு திரிச்சு எடுப்பான்ல, அத ஒரு குடிமகன் கூட நீதிமன்றத்துல போய் சேலஞ்ச் பண்ணலாம். இந்த சட்டம் நீங்க குரான் ஹதீஸுக்கு மாற்றமா ஏற்றிருக்கீங்க, அந்த பர்டிகுலர் தொழிலதிபருக்கு நீங்க சலுகை காட்டியிருக்கீங்க, இதை நாங்க சேலஞ்ச் பண்றோம் அப்படின்னா கலீஃபா வரணுங்க. எந்த அடிப்படையில் உங்களுக்கு அந்த விதிவிலக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும், நீதிமன்றம் வந்து சேலஞ்ச் பண்ணும். அப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுக்கு நபிய உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் ஒரு அருளாக அனுப்பிடும். ரஹமத்துல் ஆலமீன்னா மீனிங் தான். மனிதர்களுக்கு எப்படிங்க அருள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு தானே அருள், முஸ்லீமுக்கு தானே சொர்க்கம் கிடைக்க போகுது, வணக்க வழிபாடு கற்றுக் கொடுத்தாங்க. மனிதர்களுக்கே எப்படி அருள்? இப்படி ஒரு அரசாங்கம் கொடுத்தா அப்ப மனிதர்கள் இப்ப ஒரு எம்ஜிஆர் எதுக்கு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறோம்? ஏழைகளுக்கு அது செஞ்சாரு, ஏழைகளுக்கு அது செஞ்சாரு. காமராசர் ஏன் இது பண்ணோம்? ஸ்கூல் பண்ணாரு. கேளுங்க பாருங்க, பட்டியலுக்கு தான் போடுவோம். ஸ்கூலு, மத்தியானம் சாப்பாடு, சாப்பாட்டுல முட்டை, முட்டைக்கு அப்புறம் வாழைப்பழம், வாழைப்பழத்துக்கு அப்புறம் பால், இதுதான் நல்லதுங்கிறாங்க. இது வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க அது. அப்ப நான் இப்போ லிஸ்ட் போட்டேன்ல, இதெல்லாம் நடந்தா இப்போ மக்கள் என்ன பண்ணுவான்? யாரா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாம்மா, சொல்லி கொடுத்தாம்மா, அவனா முட்டாள் அல்ல வணங்காம இருப்பானா? இதெல்லாம் யார் பண்ணா? இதெல்லாம் எங்க வித்தெல்லாம் இல்லைங்க, எங்க குரான்ல இப்படி ஆட்சி பண்ண சொல்லி இருக்கு, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எங்க இறைத்தூதர் சொன்னாரு. இதுதான் அல்லாஹ் சொல்றான், நபியை உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் அருளாகவே அனுப்பியிருக்கோங்கிறான். அதே அருள்ங்கிற வார்த்தை ஈசா நபிக்கும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, 19 அத்தியாயத்துல, இது வந்து 21 107, ஒரு 7 158 கூட இருக்கு. மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் நம்மிடம் இருந்து ஒரு ரஹமத்தாகவும் நாம் அவரை ஆக்குவோம். யார? ஈசா நபியை. ஈசா நபியும் உலகாட்சி தானே வருவாங்க. அப்ப அவங்க வரும்போது ரஹமத்து தான். யாருக்கு? முழு உலகத்துக்கும் ரஹமத்து. இப்போ இந்த சுமைகள் நம்ம சுமத்திக்கிட்டோம்ல, இது விதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயமாகும் சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஈசா நபி வந்து உலக ஆட்சி பண்ண வேண்டியது என்னங்கிறான், விதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயமாகுங்கிறான். இது 19 அத்தியாயத்துல 21 சொல்றான். இதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சாதனையாவும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்? 17 அத்தியாயத்துல 157 வசனத்துல, அவர்களுடைய பலுவான சுமைகளை அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் இறக்கி விடுவார். நீ சுமை யாருக்கு மேல ஓடுறோமா? நைட்டு 10 மணி வேலை செய்யறோம், என்னப்பா வாடகை 500 ரூபா ஏத்திட்டான், 2000 ரூபா ஏறிடுச்சு, என்ன ஆகி போச்சு? திடீர்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுவான், வீட்டு வரி ஏற்றிட்டான், தண்ணி வரி ஏற்றிட்டான், அவன் கொண்டாந்து நம்ம மேலே வைக்கிறான், நம்ம இன்னும் ஓடுறோம். ரொட்டி போய் பார்த்துட்டு இருந்தா அவன் மாவு வந்து ரேட் ஏறிடுச்சு, கேஸ் ரேட் ஏறிடுச்சு, பருப்பு ரேட் ஏறிடுச்சு, வெங்காயம் ரேட் ஏறிடுச்சு, சுமைக்கு மேலே சுமை.
தூக்கி இவ்வளோ பெரிய மூட்டை வச்சு சுமந்துட்டே இருக்கிறீங்க. அப்போ புதுசு புதுசாக வியாதி உருவாக்குறான், ப்ரெஷரு. இந்த வியாதிகள்லாம் வந்து இந்த யூரியால என்ன அந்த இந்த பயிர்களில் வந்து இந்த யூரியா இதெல்லாம் தெளிக்கிறதுனால வர்ற வியாதி, சர்க்கரை வியாதி வருது. சர்க்கரை வியாதிக்கு ஒரு பானா ஜிஹெச்ல போனால் மாத்திரை இல்லைம்மா, ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைம்மா. அவன் போய் அங்கே போய் வெளியே சாப்பிடுவான், 2000 ரூபா மாத்திரை. இத்தனை சுமையை போட்டாலும் அவருடைய வலுவான சுமைகளையும் அவருக்கு மீது இருந்த விலங்குகளையும் இறக்கி விடுவார். யாரு? ரசூலா இறக்கி விடுவாரு. அவரை அக்செப்ட் பண்ணுங்க. எனவே எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் இந்த ஒளிமயமான வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்ங்கிறான். 7வது அத்தியாயத்தில் 157. ரசூலாவை ஃபாலோ பண்ணால் விலைவாசி குறையும், ரசூலாவை ஃபாலோ பண்ணால் பெட்ரோல் ரேட்டு குறையும், ரசூலாவை ஃபாலோ பண்ணால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, சுகாதாரமாக வாழ்வீங்க. இதெல்லாம் எங்கேயாவது நம்ம சொல்லியிருக்கோமா மனித குலத்துக்கு? அப்போ அல்லாஹ் அருளியை தான் நம்ம மறைச்சிட்டோம். நமக்கு மட்டும் ஏதாவது சலுகை காமிச்சிருங்க, எங்களை ஒரு ஓரமாக வாழ விட்டுருங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ அல்லாஹ் நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது அல்லாஹ் மேலே கடமையா இல்லையா? அப்போ இந்த சுமைகளை இறக்குனாருன்னு ரசூலா சொன்னாங்களே, எப்போ என்ன சுமை வச்சிருந்தாங்க சஹாபாக்கள்? மூட்டையை தூக்கிட்டு இருந்தாங்களா? விலங்குகள் என்ன வச்சிருந்தாங்க? விலங்குகளில் பிணைக்கப்பட்டிருந்தாங்களா சஹாபாக்கள்? எந்த விலங்கு? பொருளாதார விலங்குகள் நம்ம இன்னைக்கு பிணைக்கப்படலை. எவ்வளோ சமுதாய சுமைகள் நம்ம மேலே சுமத்தப்படலை. இன்றைக்கும் எடுத்துங்க, என்ன சொல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க ரெஸ்ட்டு, பனி செயல் கிடச்ச மாதிரி அந்த 5 நாள் 6 நாள் வேலை செஞ்சு சனிக்கிழமை ஓய்வு நாளுன்ட்டு இந்த ஓய்வு நாள்லையும் போட்டு இப்போ எங்களை பாடாப்படுத்துறீங்க. இப்பயும் உட்கார முடியல. ஏன்? 6 நாள் ஓடிட்டு வந்து உக்காந்துருக்கோம். அதானே, 6 நாள் மாடு மாதிரி வேலை செஞ்சுருக்கோம். 7வது நாள் இன்னைக்கு தூங்க வேண்டிய நாள், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நாள். இங்கே உட்காந்து பயானுன்னா வர்றதுக்கு சிரமப்படுறோம். ஏன் இந்த நெருக்கடினா இதுதான் விஷயம். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை மாற்றினதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அசல் ஃபசிலிட்டி இப்படி மாறிச்சுன்னா உலகமே திருந்திடும், இஸ்லாத்தை நோக்கி வந்துடும். இதுக்கு தான் அவன் பயப்படுறான், வேற எதுக்குமே அவன் பயப்படல. நீ சஜிதா கண்டிப்பா நீ 100 வாட்டி செய்ய அவன் பயப்படல. நம்மளும் அடிச்சு சொல்லிட்டோம், டே நமக்கு அப்படி ஒரு ஐடியாலாம் கிடையாது, கிலாஃபத்தெல்லாம் எங்களுக்கு ஒரு இளவும் தெரியாது, நாங்கள் அப்படி கொண்டு வர மாட்டோம்னு நாம சொல்றோம். இருந்தாலும் அவன் என்ன சொல்றான், என்னடா பண்றது, முஸ்னதா முதல்ல இப்படி ஒரு அறிவிப்பு இருக்கே, என்ன பண்றது, 61ல இப்படி ஒரு வசனம் இருக்கே, நடந்து தொலைஞ்சிருந்தா நம்ம பயப்படுறோம், அது நீ தான் பண்ணுவேன்னு எங்களுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறான். ரோஹிங்கியாவை பார்த்து அடிக்கும் போது அந்த புத்த பிஷுட்ட கேட்கறாங்க. புத்த பிஷு அவன் தான் ஆர்டர் போட்டவன், முஸ்லீம்களை கொல்லுங்க, இது நன்மையான செயல்னு ஒரு ஃபத்வா கொடுத்துட்டான். போட்டு உயிரோடு எரிச்சாங்க. எரிச்சிட்டு இருக்கும்போது பிபிசின்னு நினைக்கிறேன், பிபிசியோ சிஎன்என்னோ 2 பேர்ல யாரோ ஒரு ஆள் போய் இன்டர்வியூ எடுக்கிறான். அந்த இன்டர்வியூ டிரான்ஸ்லேஷன் பண்ணி போட்டிருந்தாங்க.